ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு என்கிறது வள்ளுவம். இந்த மனித பிறவியையும் இப்பிறவியில் வாழும் வாழ்க்கையையும் தந்தமைக்காக கடவுளுக்கு நாம் நன்றியோடு இருந்தால் அது போதுமா? இல்லை அதையும் தாண்டி நமது வாழ்க்கையை இறைவனுக்காக அர்ப்பணிக்க வேண்டுமா?
உலகத்தில் கடவுளை தவிர எதுவுமே இல்லை, யாருமே இல்லை. நான் கடவுள், நீ கடவுள், அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி. உலகத்தில் இருக்கிற ஈயரும்பு முதலாகிய எல்லா படைப்புகளும் எல்லா ஜீவராசிகளும் கடவுள் தான். அதனால்தான் பகவத்கீதையில் ஈஸ்வர சர்வபூதானாம் என்றார். ஈஸ்வரன் தான் எல்லா கிரியேஷனாகவும் மாறியிருக்காங்கிறது. அப்போ நாம் இந்த உலகத்தில் எல்லாரையும் இல்லை எல்லாத்தையும் எல்லாரையும் எல்லாத்தையும் நேசிக்கிறதுங்கிறது தான் வழிபாடு. வழிபாடுன்றது ஏதோ கல்லை கட்டிக்கிட்டு காயத்தை கேலண்டரில் பார்த்துக்கிட்டு ஊதுவத்தி காட்டின்னு இருக்கிறது இல்லை. எவ்ரி அதர் கிரியேஷனுக்குள்ளே நாம் கடவுளை பார்க்கறது. அரியப்படை கடந்த நெடுஞ்செழி என்ன சொல்கிறான்? மண்பதை கிறங்கும் தென்புலக்காவல் என்னினும் நீங்கிட நீங்கிட அப்படின்னு. நான் இந்த உலகத்துக்கெல்லாம் படியளக்கிற மதுரை காவல் காக்கிற இந்த வேலை என்னோட போட்டோம், நான் தப்பு செஞ்சிட்டேன், அதர்மமாக வாழ்ந்து விட்டேன்னு சொல்லிட்டு தான் உயிரை விட்டான். அதாவது இந்த உலகத்தில் வழிபாடுங்கிறது ரிச்சுவல் கிடையாது, நல் வழிப்படுவது, நல் வழிப்படுவது, ஃபாலோயிங் it the right track. அது 24 மணி நேரம் பூஜை தான். எப்பயுமே 24 மணி நேரம் பூஜை பண்ணலாம். நீ உனக்கும் வந்து நீ சாப்பிட்றது, நீ குளிக்கிறது, நீ இன்ட்ரெஸ்ட் பண்ணிக்கிறது, நீ நடக்கிறது எல்லாத்தையும் கூட ஒரு வழிபாடுன்றது ஒரு பாவனை. காலையில் பெட்லேருந்து எழுந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு thank god, கடவுளே நேற்று ராத்திரி தூங்கினேன், நீ காத்தால திருப்பி என்னை எழுப்பி விட்ட, so you have given me one more day for you to remember you, இல்லையா? Beautiful way to start the day. Coffee குடிக்கிற, டீ குடிக்கிற, சாப்பிட்ற, ட்ரெஸ் பண்ணுற, அதுக்கு பின்னாலெல்லாம் கடவுள் எவ்வளோ ஓவர் டைம் பண்ணியிருக்காருன்னு பாரு. எங்கேயோ காப்பி விளையுது, ஒரு கருப்பு பசு பச்சை புல்லை சாப்பிட்டு வெள்ளை பாலை கொடுக்குது, எங்கேயோ ஆந்திராவில் யூபியில் கரும்பு போட்டு சர்க்கரை வருது. ஸோ நீ குடிக்கிற ஒரு காப்பி இல்லை டீக்கு பின்னால் யாருடைய உழைப்பும் இருக்குது. அதில் இருக்கிற டீயோ காஃபியோ டிகாக்ஷன் சர்க்கரை, அதில் இருக்கக்கூடிய எல்லாமே கடவுள் உனக்காக ஓவர் டைம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் யார் யோசனை பண்ணி பார்க்குறாங்க? யார் யோசனை பண்ணி பார்க்குறது? எங்கேயோ வயலில் பருத்தி போடுறான், அது யாரோ வந்து தறியில் போட்டு நெய்யிறான், அதை யாரோ ஒருத்தன் ட்ரெஸ்ஸாக மாற்றி அதுக்கு கலர் கிலரெல்லாம் போட்டு பிராண்ட் பண்ணி தைச்சி கொண்டாந்து விற்கிறான். நீ போட்டுனுக்கிற ட்ரெஸ்ஸுக்கு பின்னால் எவ்வளோ உழைப்பு இருக்குது. ஸோ நம்ம எதையுமே யோசனை பண்ணி பார்க்காததுனால தான் கடவுள் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது நமக்கு புரியறதில்ல. நாம் ஏதோ சம்பாதிச்சோம், சாப்பிட்டோம், சாணி போட்டோம், ரெண்டு பன்னிக்குட்டி மாரி குழந்தைங்களை பெற்றோன்றது தான் வாழ்க்கை நினச்சின்னு இருக்கோம். இதுவாக வாழ்க்கை? வாழ்க்கை என்பது இவ்வளோ பெரிய உலகத்தை அண்டங்கள் கோடி படைத்தாய். bharathiyar பாட்டு ஒன்று இருக்குது பாருங்கள். சித்தினை அசித்துடன் இணைத்தாய், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா இறைவா இறைவா. If you understand the song, you will understand how benevolent God has been for you. Cassette போட்டு பரவாயில்ல. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. சித்தினை அசித்துடன் இணைத்தாய் அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகம் அமைத்தாய். அத்தனை உலகமும் வர்ண களஞ்சியமாய் பல பல நல் அழகுகள் சமைத்தாய். ஆ, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா இறைவா இறைவா.
இதெல்லாம் bharathiyar பாட்டு. அவங்கெல்லாம் எல்லாத்துலேயும் கடவுளை பார்த்தாங்க. ஒன்று வந்து இதுக்கு பேர் பிண்டம், வெளியே இருக்கிறதுக்கு பேர் அண்டம். ஸோ அந்த அண்டத்துக்குள்ளே எல்லாத்தையும் கடவுளை பார்க்கறது ஒரு வழி, இந்த பிண்டத்துக்குள்ளே கடவுளை பார்க்கறது இன்னொரு வழி. நம்ம சாப்பிட்றோம், அப்போ சாப்பிட்ற சாப்பாடு ஒன்றும் உணவு, தண்ணி சாப்பிட்றோம், பருகு நீர், அதுக்கப்புறம் சாப்பிட்டு பீடா போடுறோம், தின்னும் வெற்றிலை, எல்லாமே கடவுள் நம்ம கொடுத்த பிச்சை. ஒன்றும் உணவு, பருகு நீர், தின்னும் வெற்றிலைன்னு சொல்லக்கூடியது. சரி, அவன் நமக்கு மாத்திரம்தான் இப்படி பண்ணியிருக்கான்னா உலகத்தில் எத்தனை 84 லட்சம் ஸ்பீசிஸ் கிரியேஷன் பண்ணியிருக்கார் கடவுள். ஒன்று மாதிரி ஒன்றும் இல்லை. அதுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி பண்ணியிருக்காரு. அது என்ன, டிகிரி முடிச்சுட்டு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் வேலை தேடின்ட்டு ஆஃபீஸுக்கு போய் சம்பளமாக வாங்குது. எவ்வளோ பறவைகள், விலங்குகள், வன வனாந்தரங்கள் இருக்கிற எல்லாத்துக்கும் கல்லுக்குள்ளுக்கிற தேரைக்கு கூட கடவுள் சாப்பாடு போடுறான். யார் எப்படி போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியல. ஒரு கல்லுக்குது, அதுக்குள்ளே எங்கேயோ தேரை இருக்குது, எப்படி அதுக்கு சாப்பாடு யார் கொடுக்குறாங்க இல்லையா? So God is a very beautiful person.
அவனை யாராலையும் பீட் பண்ணவே முடியாது. ஜனங்களுக்கு தெரியல. இப்போது நம்ம ஊர்லெல்லாம் தண்ணி இருக்குது, அதனால் கவலை இல்லை. Most of the African countries have one small container of water for drinking, cooking, bathing. In such a big country like London, ஒரு 200 years or something, there was a water scarcity. Water scarcity in Britain. So அப்போ என்ன பண்ணாங்க அவங்க? They used to first cook the water, then அந்த குக்டு வாட்டர் இல்லையா, அதை வச்சு வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுவாங்க. அதை ஃபில்டர் பண்ணி அதை குளிப்பாங்க. Because water was scarce, so they did all that. இப்போ இவ்வளோ பெரிய உலகம் இருக்குது. இப்போ ஒரு கடல், எவ்வளோ தண்ணி இருக்குது கடலில், அதை ஒரு நாள் குடிக்க முடியுமா? Water water everywhere, but not a drop to ட்ரிங்க்னுவாங்க. அவ்வளோ பெரிய கடலில் தண்ணி இருக்குது, ஆனால் முடியல. கடல் ஏதோ ஒரு எம்ஜிஆர் சினிமா படகோட்டில் கடல் நீர் போகும்போது தண்ணி கொடுக்குறவங்க யாருன்னு பாடுங்க. கரையில் பிறக்க வைத்தான், கண்ணீரில் வாழ வைத்தான். baba ஆகிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அந்த ராமச்சந்திரனையும் தெரியணும், இந்த ராமச்சந்திரனையும் தெரியணும்.
உலகத்தின் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ. உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ. ஒரு நாள் பொழுதும் புலராதோ. தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரைமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரைமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரைமேல் பிறக்க வைத்தான்.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே. அலை கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
ஓகேவா? பாரு எவ்வளோ நல்ல தத்துவம் பாடுறாங்க. கண்ணீரில் ஓடமானோம் கரையேறும் பாதை காணோன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தது ஒரு பாட்டு இருக்கு. ஏன் ஒரு சினிமாவே வந்துச்சு, தண்ணீர் தண்ணீர்னு சொல்லிட்டு கே பாலச்சந்தர் ஒரு படம் வந்தது. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தண்ணிக்குன்னு. நமக்கு தண்ணி கிடைச்சிக்கிட்டு இருக்க வரைக்கும் நம்ம கடவுள் இந்த தண்ணிக்காக நமக்கு எப்படியெல்லாம் பண்ணியிருக்கான்றதே மண்டியில் வர்றதில்லை. தண்ணி இல்லாத ஒரு காலம் வர்ற போது தான் நமக்கு தண்ணியோட அருமை தெரியுது இல்லையா? ஒரு பொருள் கிடைக்காத போது அதனுடைய ஒர்த்து நமக்கு புரியுது. உலகம் பூராவும் சந்தோஷம்தான் இருக்குது. நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமன்றி வேறில்லைன்னா எங்கே பார்த்தாலும் சந்தோஷம்தான். எல்லா இடத்துலையும் கடவுளுடைய ஒரு திருநடனம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா. ஸோ நமக்கு ஆகாசம் இருக்குது, இன்னைக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்குது. ஸோ நார்மலாக ஆகாசம் எவ்வளோ அழகான ஒரு விஷயம். எல்லார் வீட்லேயும் ஏதோ ஒரு மொட்டை மாடியில் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. என்றைக்கானா ஒரு 10 நிமிஷம் அப்படி காமாக உட்காந்துக்கிட்டு ஆகாசத்தை பார்த்து ரசிக்கிறோமா இல்லையா? மெரினா பீச்சுக்கு போயிட்டு சுண்டல் சாப்பிட்டு புழுக்க வாரிட்டு வர்றோமே தவிர அந்த கடலை ரசிக்க தெரியல. இந்த கவிஞர்கள்ன்றவங்க யாருன்னா கடவுளுடைய படைப்பை ரசிக்க தெரிஞ்சவங்க. There is a society where none intrudes அப்படின்னா, இந்த கடல் கடை ஓரமாக ஒரு புதிய சமுதாயம் இருக்குது, யாருமே வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. There is pleasure in the pathless wood அப்படின்னா அவனுக்கு வழியே கிடையாது கடலுக்குள்ளே இல்லையா? ஒரே மாதிரி தானே இருக்கும். There is pleasure in the pathless wood, there is society where none intrudes. I love not man the less. நான் மனுஷனை கம்மியாக லவ் பண்ணுறேன்னு கிடையாது.
I love nature மோர் அப்படின்னா, இயற்கையை நான் இன்னும் நேசிக்கிறேன் அப்படின்னா. இன்னொரு இடத்துல பாரதி வானத்தை பார்க்குறான், அதில் கலர் கலராக அப்படியே எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து சொல்கிறான், பார் சுடர் பருதியை சூழவே படர்முகில் எத்தனை தீப்பட்டு எரிவன. சூரியன் இருக்கான், கிரிம்சன் ரெட்டில் இருக்கிறான், அவனை சுற்றி மேகமெல்லாம் பற்றி எரிதான். பார் சுடர் பருதினா சூரியன், சுடர் பருதி சூழவே படர் முகில், படர்ந்திருக்கக்கூடிய மேகங்கள் படர்முகில் எத்தனை தீப்பட்டு எரிவன, எல்லாம் பற்றி எரியுது சூரியன்ல இருந்து. என்ன ஒரு கற்பனை! அடடா, நீல வண்ணம் ஒன்றில் எத்தனை வகையடி. ப்ளூ கலரில் எவ்வளோ விதமான ப்ளூ கலர் இருக்குது பார்த்தியா. தங்க தாம்பலம் மிதக்கும் இருட்கடல் ஒளித்திரள் ஆஹா வண்ண களஞ்சியம். தங்கத்தில் தாம்பாளம் பண்ணி விட்டுருக்கார் கடவுள் மேலே, இருட்டுக்கு நடுவில் அந்த விட ஷைனிங்காக இருக்குது. எவ்வளோ ஒரு அழகான ஒரு ஒளியினுடைய காட்சி இங்கே இருக்குது அப்படின்னா. அந்த கால தமிழ் புலவர்களுடைய கவிதையெல்லாம் படிச்சுப்பார். ஏழைங்களாக தான் இருந்தாங்க தமிழ் புலவங்க எல்லாம். இப்போ அரசங்கிட்ட போய் ஏதாவது கொடுக்க மாட்டானா நினச்சிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் they had a heart which loved nature. அதனால் ஒரு குளம் இருக்குதான், அந்த குளத்துல அரக்கு ஆம்பல் இந்த பூவெல்லாம் இருக்கும் இல்லையா, பார்க்கறதுக்கு ரெட்டு மாதிரி இருக்கும், நெருப்பு மாதிரி இருக்கும், அதெல்லாம் மலர்ந்துருக்கான். இதை பார்த்த உடனே பறவை நினைக்குதான், ஐயோ தண்ணியில் நெருப்பு பிடிச்சிச்சு அப்படின்னு தாய் பறவை தன்னுடைய குட்டி பறவைகளெல்லாம் அப்படி ரெக்கையில் கெட்டியாக கட்டுப்பிடிச்சிக்கிதான், ஐயோ நெருப்பு வந்துச்சு நெருப்பு. அல்லற் பழனத்து அரக்கு ஆம்பல் வாய விழ, அல்லற் பழனத்து அரக்கு ஆம்பல் வாய விழ, வெள்ளம்னா தண்ணி, வெள்ளம் தீப்பட்டது என வெறி, தண்ணி பிடிச்சிச்சின்னு பயந்து போய் வெள்ளம் தீப்பட்டது என வெறி, புள்ளினம்தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்ததோ சோழ நாடு அப்படின்னா. பறவைகள்லாம் குட்டி பறவை கட்டி பிடிச்சிக்குது, அவ்வளோ பெருமைக்குள்ள தண்ணீர் வளம் மிக்கது சோழ நாடுன்னு அர்த்தம். ஸோ எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
பிரைஸ் the Lord என்கிறது கிறிஸ்துவம். நம் செயலாவது ஒன்றுமில்லை என்று தாங்கள் கூறுகிறீர்கள். ஆன்மீகத்தில் இவை இரண்டுமே ஒரே செய்தியைத்தான் மக்களுக்கு சொல்கின்றனவா?
பிரைஸ் the லார்ட்னாக்கா for all what you are enjoying as the benevolence of God, so you praise him அப்படிங்கிறது. God is not bother. God வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. அவனுக்கு வேண்டியதும் இல்லை வேண்டாதும் இல்லை, பொக்கேஸும் கிடையாது, பிரிக் பேட்ஸும் கிடையாது, புகழ்ச்சியும் கிடையாது, இகழ்ச்சியும் கிடையாது. ஆனால் நீ அவனை ப்ரைஸ் பண்ணால் அவனுக்கு என்ன பண்ணாக்கிட்டே அவனுக்கு என்ன, என் கடன் பண்ணி செய்து கிடப்பதே நும் கடன் அடியனையும் தாங்குதல் தான் ஆன்மீகம். அதனால் அது ஒரு மேட்ரு இல்லை. இன்னொரு வார்த்தை என்ன,
நம் செயலாவது ஒன்றுமில்லை என்று தாங்கள் கூறுகிறீர்கள்.
நம் செயலாவது இல்லை, என் செயலாவது ஒன்றும் இல்லைன்னு அப்பர் சுவாமி சொன்னது தான் இது. இந்த உலகத்தில் நீ எதையாவது மாற்றிட முடியுமா? நீயே சொல்லு இல்லையா? சம்ரட்சணால ஒரு பாட்டு இருக்குது, நீ சாட்சி மட்டுமே மனிதா மனிதா.
தெய்வம் நடத்துகின்ற நாடகம் இது, தேவரும் அறியா பூடகம். என்ன செய்யும் நம் ஜாதகம், இறைவன் மனம் வைத்தால் சாதகம் சாதகம். கதையை எழுதியவன் கடவுள், தலைவிதி இது என்பவன் மனிதன். அவன் கையில் இருக்குது சூத்திரம், அவன் காட்டும் வழி நடிக்கும் பாத்திரம். என்றோ எழுதி வைத்த வசனம், அது எப்படி இருந்தாலும் விசனம்.
ஓகேம்மா. இப்போ மலேசியாலேருந்து சந்திரசேகர் வந்திருந்தார். அவர் முந்தானே ஸ்பீச் கொடுத்தாரு. என்ன சொன்னார்? ஒரு நாள் புவன செல்வன் அவங்க பையன் பேர், அவனுக்கு கல்யாணம் பண்ணலையான்னு கேட்டார். நான் சொன்னேன், அவனுக்கு 23 வயசு தான் ஆகுது பாபா, 26 வயசில் பண்ணுறேன்னு, வேலை இல்லையா போய் பண்ணுங்கன்னு. உடனே 1.5 மாதத்துக்குள்ளே பொண்ணு பார்த்தோம், கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு பொண்ணு மாப்பிள்ளை 2 பேரையும் இங்கே கூட்டின்னு வந்துட்டார். அந்த பொண்ணும் அங்கேயே செட்டில் ஆகிருக்கா ஆஸ்திரேலியாவில், அந்த ஃபேமிலியும் அங்கேயே செட்டில் ஆகிருக்காங்க. ஸோ நீ ஜாதகத்தெல்லாம் கட்டின்னு அழுவுற, நான் இதெல்லாம் ஒத்துக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு இன்னும் 3 வருஷம் கழித்து பண்ணோன்றாங்க. நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பொருந்தலை பொருந்துவோம்னுலாம் சொல்லுவாங்க. நான் வந்து நான் பண்ணுன்னா நீ பண்ணு, நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் நிறைய பேருக்கு புரியறதில்ல, எப்படி இதெல்லாம் பண்ண முடியும். அதனால் எல்லாமே இருக்குது. முன்னர் நம்ம திசையினால் பிறந்தோம் இல்லை, நாம் இந்த உலகத்தில் நம்ம நினச்சிக்கிட்டா பிறந்தோம். என்ன நடந்தது, என்ன நடந்துக்கிட்டு, என்ன நடக்க போகுது, ஏதாவது நம்ம கண்ட்ரோலில் இருக்கா? எதுவும் நம்ம கண்ட்ரோலில் இல்லை. நாம் வந்து இந்த விதி வழியாக நடக்கிற ஒரு பொம்மை தான், கீ கொடுத்த பொம்மை நம்ம. அந்த samratchana ல ஒரு பாட்டு இருக்குது, விதி விதி என்று நீயும் சொல்லாகுமல்ல. அதே மாதிரி இன்னொன்று, தெய்வம் தெய்வம் நடத்துக்கிறது தான் பாடினீங்க இல்லையா?
விதி விதி என்று நீயும் சொல்லலாகுமா, என்னை விரக்தியதன் எல்லையிலே தள்ளலாகுமா? கதி என்று வந்த நெஞ்சம் கலங்கி விடாதா, கண்ணா உன் மனம் சற்றே எமக்கிறங்காதா? காலனுக்கும் காலனான ஈசன் அல்ல.
ஓகே, தேவாரத்தில் ஒரு வரி வரும், வினைக்கேடன் எனுமா போல் எதிரப்பட்டாயே அப்படின்னு. உன் கர்மா பேட் லக்கு எல்லாத்தையும் நான் ரப்பர் வச்சு அழிச்சிடுறான்டா அப்படின்னு கடவுள் எதிரில் நிற்கிறாரான். நான் என்ன இருந்தாலும் பண்ணுறேன்னா. But we should have that type of commitment or dedication to God. In this world, how many people are really believing in God, or how many people are ever remembering God? Believing or part, remembering. How many people are remembering? Do you expect God to keep you blissful, peaceful, and you will be talking like an Ingersoll as an atheist, as if you know everything about the world, creation, God and other things. Well, people are stupid. What do they know?
இல்லையா? கடவுள் அதனுடைய மகிமை, அவர் நமக்காக எவ்வளோெல்லாம் செய்கிறாருன்றது யாருக்காவது நினச்சி பார்க்குற ஆள் கூட மூளை இருக்குதா? அப்படியே இருந்தாலே அந்த மூளை அவன் கொடுத்த மூளை தானே. அதனால் மக்களுக்கு ஆன்மீகம் தெரியல, தெய்வீகம் தெரியல. இவன் வந்து when the going is good, he thinks he is very intelligent. When everything fails, he blames God. He wants God to be a scapegoat. அவ்வளோதான். இவன் செய்கிற தப்புகளுக்கு யாரோ ஒருத்தர் தலையில் பழி போடணும், அந்த பாவி கடவுள் தான் பாவம். அடுத்த கேள்வி.
ஒரு பணக்காரனாக பிறப்பவனுக்கு இந்த உலகத்தில் நல்ல உடல் நலம் அமைவதில்லை. முழு மன அமைதியும் அவனுக்கு வாழ்க்கையில் கிடைப்பதில்லை. ஆனால் ஒரு பரம ஏழையாக பிறப்பவன் தினமும் வயிற்று பசியால் வாடுகிறான். அரைகுறையாக அவனது வயிறு நிரம்பினாலும் தினமும் நிம்மதியாக தூங்குகிறான். அப்படியானால் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் செல்வ சீமானாக பிறந்த அந்த பணக்காரனா அல்லது பரம ஏழையா? தெளிவுபடுத்தி அருள வேண்டுகிறோம்.
ராஜா கையை வச்சா ராங்காக போனதில்லை. ஸோ நம்ம ராஜா யார்? கடவுள். அவனை நீ என்ன பேர் வேணால் சொல்லு, தியாகராஜா, கோவிந்தராஜா, சுந்தரராஜா, நடராஜா, எந்த பேர் வேணால் கும்பிட்டுக்கோ, அவன் ராஜா. ஸோ அவன் எது செஞ்சாலையும் அதில் ஒரு நல்லது இருக்கும். நான் போன வாரம் கூட சொன்னேன், முகமது அலி ஜின்னா இருந்தான். அவனுக்கு தாய்ப்பாலை தவிர வேறு எதுவுமே அலர்ஜி. அதனால் அவனுக்கு வாழ்நாள் பூரா என்ன பண்ணுவாங்க, தாய்ப்பாலை எங்கேருந்தாவது கொண்டாந்து குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அதுதான் அவன் சாப்பாடு. அதை என்ன சொல்கிறது, பழி வாங்கிக்கிறதுக்காக நல்ல நல்ல ட்ரெஸ், உலகத்திலே காஸ்ட்லியான சூட்டு கோட்டு போட்டு எப்பயும் சுற்றிக்கினே உட்காந்து இருப்பான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமாக இருக்கும். இப்போ இவங்க சொல்கிற மாதிரி ஏழைங்க ஒன்றும் ஏழைங்கெல்லாம் இல்லை. பணக்காரனுக்கு சாப்பிடவே முடியாது. அவனுக்கு அல்சர் இருக்கும், பிபி இருக்கும், சுகர் இருக்கும். அவன் ஒரு மாத்திரை இவ்வளோ சாப்பிட்டுன்னு உட்காந்துருப்பான் எப்போ பாரு. அதனால் நீ ஏதோ ஒரு சினிமா நான் பார்த்தேன், அதில் அவன் சொல்லுவான், நீ என்னென்ன மாத்திரை சாப்பிட்றியோ அதெல்லாம் பேரை பாரு. மெட்ராசின்னு, என்னென்ன சின்னுப்பா, 4 மாத்திரை பேர் சொல்லுங்க. குரோசின், அனாசின், எல்லாம் சின் தான். நீ மாத்திரை சாப்பிட்றதுனா எல்லாம் நீ சாப்பிட்ட செஞ்ச பாவத்துக்கு தண்டனை தான். எத்தனை எல்லாத்துக்கும் இப்படி தான் சின் சின்னுன்னு மாத்திரைகள்லாம் வரும். God is a master, only master. So all his plans are master plans. Nothing can go wrong in God's plans. All his plans are master plans. மக்களுக்கு தெரியாது, இது இல்லைன்னா அது. இப்போ நீ வந்து இந்த திண்ணையில் படுத்துனுக்கிற, கீழே விழுவ, ஒன்றும் ஆகாது, திருப்பி எடுத்து படுத்துக்குவேன். இதே அங்கே வந்து ஒருத்தன் படுத்துன்னு கீழே வந்தான்னு வையேன், எலும்பு கூட பேராது. நீங்கள் நினச்சின்னு இருக்கீங்க. நான் தான் 100 தடவை சொல்லிட்டேன், Rockefeller became a insolvent in his last days. Rockefeller was an insolvent in his last days. Vallal Arumugam பிள்ளைன்னு மலேசியாவில் ஒருத்தர் இருந்தார்.
இங்கே ராம்நாடு திருப்பத்தூர்கிட்ட காலேஜ் ஸ்கூலெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய கொடை வள்ளல் அவர். லாஸ்ட் டேஸில் கவர்மெண்ட்டுக்கும் அவருக்கும் ஏதோ இப்போ டேக்ஸ் ப்ராப்ளமெல்லாம் வந்தது. கீஞ்ச கோட்டு போட்டுன்னு கொடையை பிடிச்சின்னு லொங்கு லொங்குன்னு பெனாங்கள் நடந்துன்னு இருந்தார். இதெல்லாம் மக்களுக்கு புரியல. உன் கண்ணெதிரிலே எல்லாத்தையும் பாரு. குடைநீரிலிருந்து குஞ்சரம் ஊர்ந்தோர் நடைமேலிந்தோரினும் நன்னினும் நன்னுவர். ஒரு யானை மேலே கொடையை வச்சுன்னு அப்படியே போகிறான் மத்தியான். அவன் ஒரு நாள் லொங்கு லொங்குன்னு நடந்து போகிற காலமும் வரும். செல்வமும் நில்லா யாக்கையும் நில்லா. இந்த உடம்பும் நிஜம் கிடையாது, உங்ககிட்ட இருக்கிற ஐஸ்வர்யம் ஊடு வாசல் எதுவும் நிஜம் கிடையாது. உலகத்தில் நீ பார்க்கிற எல்லாமே உன் ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட கிரகம் இருக்கிற வரைக்கும் தான் உன் வண்டி. அந்த கிரகங்கள் சரியில்லைனாக்கா நேற்று வரைக்கும் மேலே இருந்தோம் தடல்னு கீழே விழுந்துடும். அந்த கிரகம் நல்லா இருந்தால் கீழே கிரகம் திடீர்னு மேலே போய் உக்காந்துருப்பான். அப்போ காலம் என்பது கரங்கு. கரங்குன்னா என்ன? சக்கரம். அது கீழது மேலா மேலது கீழாக மாற்றும் தோற்றம். சக்கரம் மேலே இருக்கிறது கீழே வந்தாகணும், கீழே இருக்கிறது மேலே போய் தான் ஆகணும்.
In olden times, was the practice of making birth charts and matching horoscopes prevalent among the common man, or was this only done for the people belonging to the royal family?
அந்த ஜாதகம் பார்க்குறதா அது எல்லாருக்கும் இருந்தது ஒரு காலத்தில். கிராமங்களில் ஒரு குழந்தை பிறந்த உடனே ஜாதகம் எழுதிடுவாங்க. அந்தந்த ஊரில் அதுக்கு ஆளுங்க இருந்தாங்க. இதுக்கு ஒரு பெரிய ஆளே தேவையில்லை. எப்படி வந்து ஒரு பஞ்சாயத்தில் போய் உனக்கு குழந்தை பிறந்துக்குதுன்னு நீ ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறியோ, இந்த காலத்தில் அதுதானே. அந்த காலத்தில் ஒரு கிராமன்றது கட்டுக்கோப்பாக இருந்தது. ஒரு 5000 10,000 ஜனங்க இருந்தாவே பெரிய விஷயம். ஊரில் இந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவங்கெல்லாங்கிறாங்க இல்லையா, அவங்க 5 மணிக்கு எழுந்திரிச்சு டெய்லி பிபி பிபி வாசிப்பாங்க. ஊரே சந்தோஷமாக இருக்கும் காலங்காத்தால். அதுக்கப்புறம் அவங்க வெறும் நாதஸ்வரம் கிடையாது, மருத்துவர்கள்னு பேர் அவங்களுக்கு. ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னா அவங்களுக்கு முதல் மரியாதை வேஷ்டி துண்டு துட்டு அரிசி எல்லாம் அவங்களுக்கு தான் முதல்ல கொடுப்பாங்க. அப்புறம் தான் ஐயருக்கே கொடுப்பாங்க. அவங்க அந்த ஊரில் மெடிக்கல்லாம் இருந்தது அந்த காலத்தில் ஒன்றும் கிடையாது. எல்லாம் இவங்க தான் மருத்துவர்கள், அவங்களே தான் நாதஸ்வரம். அதுக்கடுத்து ஊரில் இருக்கிற ஐயரு yagam வளர்ப்பார். இந்த ஊர் நல்லா இருக்கணும், எந்த வியாதியும் வரக்கூடாது, ஜனங்கள்லாம் நல்லா இருக்கணும். அவர் அந்த ஐயரு வீட்டில் அந்த ஊரில் இருக்கிற குழந்தைங்களெல்லாம் கொண்டு போய் விடுவாங்க. தின்ன பள்ளிக்கூடம்னு பேர் அதுக்கு. இவங்களே காய்கறி அரிசி பருப்பு உப்பெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. ஐயரம்மா சமைச்சு போடும், இந்த பசங்க சாப்பிடுவாங்க, அண்ட் அங்கேயே படிப்பாங்க. இப்படி தான் இருந்தது தின பள்ளிக்கூடம்னு சொல்லுவாங்க அது. ஸோ அந்த ஐயர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு சிம்பிள் லிவிங்கில் இருந்துக்கிட்டு நமக்காக இவர் பூஜை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் அவருக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த ஊரில் ஐயரே இல்லையோ இவங்களே போய் ஆந்திரா அங்கே இங்கேருந்தெல்லாம் கூட்டின்னு வந்து அவங்களுக்கு வீடு கொடுத்து எல்லாம் பண்ணி இவங்களை வச்சு இந்த ஊருக்கு நல்லா பூஜை பண்ணி எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் படிப்பு சொல்லி கொடுன்ற மாதிரி வச்சுருந்தாங்க. ஒரு 60 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் இந்த ரூபா நோட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணதில்லை. கோல்டு இல்லை, அது குத்து மதிப்பாக இவ்வளோ எடுத்து கொடுப்பாங்க. எல்லாத்துக்குமே கோல்டு தான் கொடுப்பாங்க அந்த காலத்தில். இப்போ உனக்கு எவ்வளோ விற்கிது கோல்டு, அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது.
நான் வந்து ஒரு சவரன் கோல்டில் ஐயப்பசாமி டாலரை 75 ரூபாய்க்கு வாங்கினேன் சபரிமலையில். 75 ரூபாய்க்கு ஒரு சவரன் கோல்டு காயின் வாங்கினேன். இப்போ நினச்சி கூட பார்க்க முடியாது. நீ பாடுங்க.
ஜோதிமயமான மூர்த்தி, ஜோதிமயமான மூர்த்தி, சொல்ல இயலுமோ மா பெரும் கீர்த்தி, ஜோதிமயமான மூர்த்தி. ஆதி அந்தமில்லா தேவன் உலகில் நீதி தழைக்க வந்த பாலன், ஜோதிமயமான மூர்த்தி. தங்கரதமேறி வருவான், தஞ்சம் என்பார்க்கருள் தருவான். சிவசங்கர் ஏனும் நாமம் பெறுவான், பெரும் சாந்தியை உலகிற்கு அருள்வான், ஜோதிமயமான மூர்த்தி. புள்ளிமயிலேறி பறந்தான், வள்ளி குரமாதை மணந்தான். அள்ளி கொடுக்கும் அன்னதாதா, அள்ளி கொடுக்கும் அன்னதாதா, எங்கள் அன்பு மயமான baba, ஜோதிமயமான மூர்த்தி. சொல்ல இயலுமோ மா பெரும் கீர்த்தி, ஜோதிமயமான மூர்த்தி, baba ஜோதிமயமான மூர்த்தி.
ஓம் ஜெய் சிவசங்கரரே சுவாமி ஜகத் பரிபாலகரே, ஆதிசங்கர அவதாரா அநாத ரக்ஷகரே, ஓம் ஜெய் சிவசங்கரரே. அன்னையும் தந்தையும் நீரென்றறிந்தும் அன்பில் நனைகின்றோம் சுவாமி, அன்பில் நனைகின்றோம். ஆசானும் இறையாகிய தேவா நின்னடி பணிகின்றோம். ஓம் ஜெய் சிவசங்கரரே.
கைலையை பன்முறை வலம் வந்தாய் ஓ கருணாகர கீர்த்தி, சுவாமி கருணாகர கீர்த்தி. மயிலையில் நின்று வரம் தருகின்றாய் மங்களகரமூர்த்தி, ஓம் ஜெய் சிவசங்கரரே. ஆனந்த சாகரம் தனிலம்மையாழ்த்தும் அற்புத அருள் ஜோதி, சுவாமி அற்புத அருள் ஜோதி. ஆரத்தி செய்து பாடி மகிழ்ந்தோம் அருள்வாய் பரஞ்சோதி, ஓம் ஜெய் சிவசங்கரரே. நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண நாராயண ஓம். நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம். ஓம் ஜெய் சிவசங்கரரே. குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.